சகாயத்தை இதுவரை யாராவது கூப்பிட்டுருக்காங்களா? எங்கள் கட்சிக்கு வாங்கன்னு யாராவது ஒரு ஆளை சொல்லுங்கள். விஜய் கூப்பிட வேண்டிய தேவை என்ன இருக்குது? இல்லையா என்கிற ரவியை என்ன செய்தார்கள் என்றே தெரியாது, இறந்து போனதாக செய்தி எடுத்துக்கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத படுகொலைகள் ஏராளமானவை தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டை நான் மூணு பேர் கூறு போட்டிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
யார் போட்டிருக்கா?
தெற்க வந்து புராதன சின்னங்களை எந்த காலகட்டத்திலும் உடைத்து விடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்தி தான் பாறைகளை எடுக்கிறார். அதற்கு பக்கத்தில் இன்னைக்கு இருக்கிற மூன்று கிராமங்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது இந்த பாறை நிறுவனங்களால், பிஆர்பி நிறுவனங்களால். ஏன் இதுவரை அரசு அதை நடவடிக்கை எடுக்கவில்லை? அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் கட்டி ரெண்டு ஆட்சியிலையும் அதிமுக திமுக. இந்த மணல் கொள்ளை மாபியாக்கள், குறிப்பாக எஸ் ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்தினம், கரிகாலன் போன்றவர் பலாயிரம் கோடி. நான் துரைமுருகனுக்கு கப்பம் கட்டுவதே அவர்கள் தான் ஆற்று மணல் கொள்ளையில் இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இன்னைக்கு சகாயம் அவர்கள் எனக்கு பாதுகாப்பு இல்லை, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவருடைய பாதுகாப்பை எதுக்காக விளக்குங்க?
அதுக்கான விளக்கத்தை இதுவரைக்கும் கொடுக்கல அப்படின்றாரு.
ஏன் கொடுக்கல? இப்ப வர கொடுக்கல. என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஆகையால் இந்த வழக்கில் நேரில் ஆசராகிறதுக்கு எனக்கு சாத்தியமில்லை என்றே வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதமும் உள்துறை செயலாளருக்கும் கடிதம் எழுதுகிறாங்க. ஒரு ஐஏஎஸ் படித்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பல்வேறு துறைகளில் மிகச்சிறப்பாக பணியாற்றிய சகாயத்திற்கே இந்த நே இந்த கொடுமை என்றால் இந்த அரசை குறை சொல்லுகிற நாமெல்லாம் எந்த இடத்தில் இருப்போம் என்பதை நாம் தான் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன் இந்த அரசுகள்கிட்ட.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
இப்போது ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்கள் வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இரண்டு மிரட்டல் கடிதம் வந்ததாகலாம் செய்திகள் பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் மதுரையில் வந்து ஐஏஎஸ் அதிகாரி ஆட்சி மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய பொழுது ஒரு சில அந்த வழக்குகளை வந்து கையாண்டார். அதாவது குறிப்பாக அந்த மைன்ஸ், அந்த சுரங்கம் சம்மந்தமாக, கிரைனைட் சுரங்கம் சம்மந்தமாக ஒரு சில விஷயங்களை அவர் க நேரடியாக களம் கண்டு அது மூலமாக வழக்குகள்லாம் பதிவு செய்யப்பட்டு அதற்கான வழக்குகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. நீதிமன்றம் மூலமாக அவருக்கு பாதுகாப்பும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ இரண்டு ஆண்டுகளில் அவருக்கு அந்த பாதுகாப்பு வந்து தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த பாதுகாப்பை விலக்கிக்கிறாங்க. அதுக்கான காரணத்தை உரிய காரணத்தை சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் எனக்கு வந்து என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப ஆழமாக சொல்கிறாரு. இப்போ இந்த வழக்கு நடக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு செய்தி வர்றதை முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க? ஐஏஎஸ் அதிகாரியுடைய அந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு.
லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என்கிற தாரக மந்திரத்தோடு தமிழ்நாட்டு வீதிகளில் ஒரு மாபெரும் புரட்சியாளன் சகாயம். அவருடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கிற சித்தனவாசல். சித்தர்கள் படுக்கையும் குடைவரை கோவிலும் குடைவரை திருத்தலத்திற்குள் வரையப்பட்டிருக்கிற ஓவியங்களும் இன்றும் சாட்சிகளாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நம் கண் முன்னால் விரிந்து கிடக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் தொடக்கம் அதற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அழகிய சித்தனவாசலுக்கு பக்கத்தில் பெருஞ்சுனை என்கிற கிராமத்தில் பிறந்தவர்தான் சகாயம். பெருஞ்சுனை பாறைகளின் மீதே பெரிய ஏரி போன்ற சுனை இருப்பதால் அது பெருஞ்சுனையாக இருக்கும். ஒருவேளை மலைகளை பற்றி மலைகளுக்கு இடையில் பிறந்த மகத்தான மனிதராக சகாயம் இருப்பதால் தான் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே கவனமாக இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழர்களுடைய புராத புராதன சின்னங்கள் இந்த கல்குவாரிகள் என்கிற பெயரில் நடத்தக்கூடிய பிஆர்பி போன்ற நிறுவனங்கள் கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடிப்பதற்காக ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடி அரசுக்கு வருவாய் இழப்பை செய்திருக்கிறார்கள். அரசுக்கு வருவாய் என்பதற்கு முன்னால் பல தலைமுறைகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் பாதுகாக்கப்பட்ட மலைகளை இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அடுத்த சந்ததியினருக்கு விட்டு வைக்கிற பொறுப்பை நாம் ஏற்றிருக்க வேண்டும். அறிவியல் முன்னேற்றத்தால் இன்றைக்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை கடந்து கடத்துவீர்களேயானால் மதுரையை நோக்கி செல்லுகிற எல்லா திசைகளிலும் சாலையை இரண்டு புறத்திலும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பெரிய பெரிய பாறைகள் கிட்டத்தட்ட செங்கற்கற்களை போன்ற அடுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பிஆர்பி நிறுவனத்தை உருவாக்கியவர்கள் யார்? அம்மையார் சசிகலா. வைகுண்டராஜனை உருவாக்கியவர் சசிகலாவுடைய கணவர் நடராஜன். நான் சாதியை குறிப்பிடுகிறேன் என்று சொல்ல வேண்டாம். மணல் கொள்ளை மாபியா கூட்டங்களுக்கு தலைவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இதுபோன்ற கனிம வள கொள்ளையை அடிப்பவர்கள் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். மணல் கொள்ளை, மலை கொள்ளையை நடத்துகிறவர்களுக்கு மூலதனமாக அமைந்தவர்கள் சசிகலா அவர்கள்தான். அந்த அம்மையார் தான் அதிமுக ஆட்சியில் அளவு கடந்து நம் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இதை செய்யணும்னு சொல்லி போட்டது. ஏன் அண்மையிலே திருமயத்திற்கு பக்கத்தில் கோணாபட்டிலே நாம் பார்த்தோம் ஜகுபரலி படுகொலை. அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்கள் யார்? சசிகலா அம்மையாரால் உருவாக்கப்பட்டவர்கள். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்து ஒன்று ரெண்டு படுகொலைகள் நடைபெற்றதாக நாம் ஏதோ சொல்கிறோம். தூத்துக்குடியில் பிரான்சிஸ்கோ ஒரு கிராம நிர்வாக அதிகாரி தன்னுடைய அலுவலகத்துக்குள்ளேயே வைத்து வெட்டி கொல்லப்பட்டார் மணல் கொள்ளை மாபியாக்களால். முதல்ல இந்த கிரானைட் எடுக்கிறோம் என்கிற பெயரில் உருவான பள்ளத்தாக்குகள் இன்றைக்கு புதைகுழிகளாக மாறியிருக்கிறது. அதான் சொல்கிறான்ல, என்ன மிரட்டல் விடுறான், உன்னையும் உன் குடும்பத்தையும் கண்டந்துண்ணமாக வெட்டி அங்கே இருக்கிற கிரானைட் பள்ளத்துக்குள்ளே புதைச்சிருவோங்கிறான், எரிச்சிருவோங்கிறான்னா இந்த அதிகாரத்தை கொடுத்தவர்கள் யார்? ஏற்கனவே வேலுமணி அமைச்சராக இருக்கிற போது இது போன்ற கனிம வள கொள்ளைகள் கோடிக்கணக்கில் நடைபெற்று அதில் கொள்ளையடிச்சவன் தான் அந்த வேலுமணிங்கிறவன். வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் பணத்தை பதுக்கினார்கள், லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கும். இன்றைக்கு ஐயா சகாயம் அவர்கள் தமிழக அரசை நான் கேட்குறேன், நீங்களாம் ஆட்சி தான் நடத்துகிறீங்களா இல்லை காட்சி நடத்துகிறீங்களா? சகாயம் அவர்கள் இந்த கிரானைட் முறைகேடுகளை கண்டுபிடிப்பதற்காக அவர் சட்ட சட்டத்தினுடைய மேலாண்மை இயக்குநராக நியமிக்கப்பட்ட போது ஒரு படுகொலை நடத்தப்படுகிறது. அந்த படுகொலையில் ஒரு சுடுகாட்டிலே புதைச்சிட்டாங்க. ஆனால் அதை எடுத்து பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார். பகல் முழுக்க காவல்துறை அதிகாரிகள் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவரை, சட்ட வல்லுந முகவராக அல்லது தலைவராக இருந்தவரை காக்க வைத்து பிரேத பரிசோதனை செய்வதற்காக மருத்துவர்களை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த காவல்துறை அரசு அதிகாரங்கள், அரச பயங்கரவாதங்கள் அந்த பிரேதத்தை எடுப்பதற்கு காலம் கடத்துகிறார்கள். ஆனால் சகாயம் என்ன செய்தார்? அந்த ஊரிலே போய் கட்டில் தூக்கிட்டு வந்து சுடுகாட்டிலே படுத்தார். ஏன் படுத்தாருன்னு சொன்னார்னா, இரவோட இரவா எலும்பு கூடுகளை எடுத்துக்கொண்டு எங்கேயாவது அள்ளி கொட்டிடுவாங்க, இதில் மிகப்பெரிய மர்மம் இருக்கிறது, ஆகையால் நான் சுடுகாட்டிலே என்ன வந்தாலும் படுத்து கிடக்கிறேன்னு சொல்லி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சுடுகாட்டிலே படுத்து கிடந்த வரலாறு உலகத்தில் எங்கேயாவது நடந்ததுண்டா? மறுநாள் அந்த அதிகாரிகள் வந்து பிரேத பரிசோதனைக்கு அந்த பிணத்தை தோண்டி எடுத்து பரிசோதனை செய்ய போனாங்க. மணல் கொள்ளையர்களால், இது போன்ற பாறை கொள்ளையர்களால் கண்ணுக்கு தெரியாத பல படுகொலைகள் நடந்ததாக தகவல்கள் இருக்கிறது. இதை விசாரிப்பது யார்? மணல் கொள்ளை மாபியாக்களிடமிருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடன் படித்த ஒரு நண்பர் ரவி என்கிற செல்லையா, புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தை சார்ந்தவர். அவர் மணல் கொள்ளையடிக்கிற நிறுவனத்தில் போய் வேலை செய்கிறாரு. திடீர்னு இறந்து போனதாக செய்தி. இன்னும் பத்து நாள் தான் அவருடைய வீடு திறப்பு விழா. ஒரு ரெண்டு அடுக்கு மாடி வீடு கட்டியிருக்கான். அவன் மலேசியாவிலெல்லாம் போய் சம்பாரித்தான். அவர்கள் அந்த செல்லையா என்கிற ரவியை என்ன செய்தார்கள் என்றே தெரியாது, இறந்து போனதாக செய்தி எடுத்துக்கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத படுகொலைகள் ஏராளமானவை தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டை நான் மூணு பேர் கூறு போட்டிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
யார் கூறு போட்டிருக்கா?
தெற்க வந்து வைகுண்டராஜன் கூறு போட்டுக்கிட்டார், பலாயிரம் கோடி. நடுப்பகுதி அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த நாலு மாவட்டத்திலும் மலைப்பகுதிகள் நிறைய பாறை மலைகள். அதாவது உங்களுக்கு ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லுகிறேன், பாண்டிய மன்னனின் அவைப்புலவனாக விளங்கிய மாணிக்க வாசகன் பத்தாயிரம் பொற்காசுகளை மன்னன் கொடுத்து அனுப்பி சோழ மண்டலத்திலே குதிரை வாங்கி வா என்று சொல்லுகிற போது அவன் கால்நடையாக நடந்து பொற்காசுகளை கொண்டு வந்து உட்கார்ந்து கல்லல் மாநகரத்தில் யோசிக்கிறான். காசில் கோயில் கட்டுவோமா இல்லை குதிரை வாங்குவோமா? குதிரை வாங்கினா யாரும் பேச முடியாதே, கோயில் கட்டினா நல்லதேன்னு சொல்லிட்டு ஆவுடையார் கோவிலை கட்டுவதற்கு தீர்மானித்த மாணிக்க வாசகன் கட்டுகிறான். அந்த பாறைகளை எடுத்தது இன்றைக்கு பிஆர்பி நிறுவனங்கள் உடைத்து கொண்டிருக்கிற பாறைகள் இருக்கிறது அல்லவா, அதற்கு பக்கத்தில் இருக்கிற மலைகள் தான் அவன் பாறையை செதுக்குகிறான். புராதன சின்னங்களை எந்த காலகட்டத்திலும் உடைத்து விடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்தி தான் பாறைகளை எடுக்கிறான். அதற்கு பக்கத்தில் இன்னைக்கு இருக்கிற மூன்று கிராமங்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது இந்த பாறை நிறுவனங்களால், பிஆர்பி நிறுவனங்களால். ஏன் இதுவரை அரசு அதை நடவடிக்கை எடுக்கவில்லை? அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் கட்டிங், ரெண்டு ஆட்சியிலையும் அதிமுக திமுக மாறி மாறி. இதை ஏன் இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த இரண்டு ஆட்சிகளும் சொந்த சுயநலத்திற்காக கொள்ளையடிப்பதிலே குறியாக இருந்து கொண்டு, இப்ப பிஆர்பி அதிமுகவுக்கும் சாதகமாக இருப்பான், திமுகவுக்கும் சாதகமாக இருப்பான், ரெண்டு பேருக்கும் கட்டிங் தான். வைகுண்டராஜன் அதிமுகவுக்கும் காசு கொடுப்பாரு, திமுகவுக்கும் காசு கொடுப்பாரு, நாம் தமிழருக்கும் காசு கொடுப்பார். இப்ப வளர்ந்து வருகிற இயக்கம்னு சொல்லி காசு கொடுத்துட்டு இருக்கிறார். இப்போ ரெண்டு நிறுவனம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அடுத்து மணல் கொள்ளை மாபியாக்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஆற்று மணல்கள் பலாயிரம் கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பிரிவு அவர்கள் யார் யாரு? நான் பார்த்தோமே, ரெண்டாயிரம் ரூபாய் தாள் வெளியாவதற்கு முன்னாலேயே ரெண்டாயிரம் ரூபாய் தாளை அடுக்கி வச்சிருந்த ஒரு கும்பல். அப்போ இவர்கள் தமிழ்நாட்டை மூ இப்போ இந்த மணல் கொள்ளை மாபியாக்கள் குறிப்பாக எஸ் ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்தினம், கரிகாலன் போன்றவர்கள் பலாயிரம் கோடி. நான் துரைமுருகனுக்கு கப்பம் கட்டுவதே அவர்கள் தான் ஆற்று மணல் கொள்ளையில் இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த வருமான வரித்துறை ரெண்டு கோடி மூன்று கோடிக்கு தான் அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு போடுறாங்க. இப்போ மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கிறவன் எங்கேருந்து அடிச்சானே எவனாவது கேள்வி கேட்டிருக்கிறான்னா, எப்படா உனக்கு இவ்வளோ சொத்து வந்து?
இல்லை, ஆவணங்கள் அடிப்படையில் எது அவங்களுக்கு ஆதாரமாக கிடைக்கிதோ அதை வச்சு தான் வழக்கை பதிவு செய்வாங்க.
சரி, ஆவணங்களை அவன் ரெண்டு கோடி மூணு கோடிக்கு தான் வச்சிருக்கான். மூவாயிரம் கோடி எப்படா வந்துச்சுன்னு ஏதாவது கேட்டிருக்கான கேள்வி இல்லை. நீதிமன்றங்களே தானாக முன் வந்து வழக்கு எடுத்து எப்படி உனக்கு பணம் வந்துச்சுன்னு கேட்டிருக்கா? இருக்கிற எல்லா அமைச்சரும் ஒருத்தனுக்கிட்ட கூட ஆயிரம் கோடிக்கு குறைஞ்சி இல்லை, ஆயிரம் கோடிக்கு மேலே தான் அடிச்சு வச்சிருக்காங்க. அப்போ இது எங்கே அவர் கனிம வள கொள்ளைகளில் தான் இவர்கள் கோடி கோடியாக அமைச்சர்கள் அப்படியே த பகுதி வாரியாக பிரிச்சுட்டாங்க. நான் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். வேலூருக்கு போனால் துரைமுருகன் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறார், திருச்சி பக்கம் போனால் கேஎன்ஆர் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நீங்கள் மையத்தில் இருந்த நம்ம பொன்முடி கோடிக்கணக்கில், அப்படியே இந்த தாவேக்காவுக்கு விளக்கம் சொன்ன தகுதி வாய்ந்த அறிவியலாளர், தரம் வாய்ந்த அறிவியலாளர் எம்ஆர்கே, அவர் கோடிக்கணக்கான சொத்தை அங்கிட்டு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, எங்கே உங்களை நான் கேட்குறேன். நீங்களும் நானும் சமூகத்தை பற்றி சிந்திக்கிறோம், சமூகத்தை பற்றி பேசுகிறோம், சமூகம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு செல்லணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம கையில் பேருந்துக்கு காசு இல்லை. ஆனால் பலாயிரம் கோடிகளை கொள்ளையடித்து வைத்திருப்பவர்களுக்கு எப்படி பணம் வந்தது? இந்த கொள்ளையர்களிடமிருந்து கப்பம் கட்டுவதால் இந்த கொள்ளையர்களுக்கு வழிவிட்டார். ரெண்டு ஆட்சியுமே வழிவிட்டிருக்கு. நீங்கள் சகாயம் வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா, சுடுகாட்டில் படுத்த மறுநாளே அவருடைய பதவியை பறித்து கோஆப்டெக்ஸ் நிறுவனத்துக்கு மாற்றப்படுகிறார். அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த கோகுல இந்திரா கைத்தறித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ சகாயமுடைய அலுவலகத்தில் எனக்கு தனியாக தங்க இடம் வேணும்னு சொன்னாங்க. நான் வந்து போகிறதுக்கு எனக்கு வசதியாக வேணும் அப்படின்னாங்க. சகாயம் சொன்னார், அப்படியெல்லாம் விட முடியாது, என்னுடைய அறையில் நீங்கள் வரும்பொழுது தங்கிக் கொள்ளலாம், இருந்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். உடனடியாக கோஆப்டெக்ஸ்லேருந்து தூக்கி அடிக்கப்படுகிறார். என்ன காரணம்? திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலமுறை சகாயம் வந்து காவு வாங்கப்பட்டிருக்கிறார் பதவியில் இருக்கும்போது. ஏன் அவர் அவ்வளோ பெரிய நேர்மையான ஒரு மனிதர், ஏன் வந்து இந்த ரெண்டு அரசுகளும் அவரை பந்தாடியது? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
நேர்மையாக இருக்கிறதுனால தான் பண்ற பந்தாடி இருக்கு.
அப்ப நேர்மை இல்லை என்பதற்கு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் நேர்மையானவர்கள், யார் நேர்மையற்றவர்கள். ரெண்டு ஆட்சியும் மதிப்பிற்குரிய ஐயா சகாயத்தை கடுமையாக, இன்னொரு செய்தியை சொல்லவா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு சகாயத்தை வாருங்கள் அரசியலுக்கு நாம் களம் காண்போம் என்று அழைத்திருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு
நம்ம செய்திகள் விழுந்துச்சு இப்போ தான் பெரிய அளவில்.
என்ன காரணம்? ஒரு நேர்மை, நேர்மையின் பக்கம் செல்ல வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்த காரணத்தால் இன்றைக்கு விஜய் வந்து அழைக்கிறார், வாங்க இந்த தமிழ்நா.
சர்க்கார் படத்திலேயே வந்து அவரை குறிப்பிட்டு தான் அவரை முதல்வர் ஆக்கணுன்ற மாதிரியான ஒரு டோனில் தான் அந்த கதையை அமைச்சிருக்கு சர்க்கார் படத்திலேயே.
ஆமாம், பேசியிருந்தார் பேசியிருந்தார். அப்போ இன்னைக்கு சகாயம் அவர்கள் எனக்கு பாதுகாப்பு இல்லை, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவருடைய பாதுகாப்பை எதுக்காக விளக்குனீங்க?
அதுக்கான விளக்கத்தை இதுவரைக்கும் கொடுக்கல அப்படின்றாரு.
ஏன் கொடுக்கல? இப்போ வர கொடுக்கல. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் இப்போ சொல்கிறாங்க, நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கும் வர்றதுக்கும் உரிய பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம். நீதியரசர்களுக்கு கடிதம் எழுதுகிறார், என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஆகையால் இந்த வழக்கில் நேரில் ஆசராகிறதுக்கு எனக்கு சாத்தியமில்லை என்றே வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதமும் உள்துறை செயலாளருக்கும் கடிதம் எழுதுகிறாங்க. ஒரு ஐஏஎஸ் படித்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பல்வேறு துறைகளில் மிகச்சிறப்பாக பணியாற்றிய சகாயத்திற்கே இந்த நே இந்த கொடுமை என்றால் இந்த அரசை குறை சொல்லுகிற நாமெல்லாம் எந்த இடத்தில் இருப்போம் என்பதை நாம் தான் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன் இந்த அரசுகள்கிட்ட. காரணம், இன்னைக்கு நாம் சகுபரலியை இழந்திருக்கிறோம், பிரான்சிஸ்கோ இழந்திருக்கிறோம். இப்போ அண்மையில் நெல்லையில் ஒருத்தர் மசூதியில் தொழுகையை முடித்து விட்டு போகிற போதே அந்த மசூதிக்கான இடம் யாருக்கானது என்பதிலே ஒரு பிரச்சனை வந்து வெட்டி கொல்லப்படுகிறார்.
வக்குஃப் இடத்தை பாதுகாப்பதில்லை,
அப்போ இந்த மாதிரி எண்ணற்றவர்களை கண்ணுக்கு தெரிந்தது இது, கண்ணுக்கு தெரியாத
சமூக ஆர்வலர்களை டார்கெட் பண்ணி கொலை செய்கிறது, இது மாதிரியான சம்பவம்.
அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் பிஜேபி வந்து என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னால், சமூக ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகளை வந்து தொடர்ச்சியாக படுகொலை செஞ்சாங்க. நம்ம பார்த்தோம். அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் என்ன வேறுபாடு? இப்போ இந்த சமூக ஆர்வலர்களை தொடர்ச்சியாக படுகொலை செய்கிற பட்டியலில் இன்றைக்கு சகாயம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்றால் கேடற்ற ஆட்சி இந்த மண்ணிலே நடைபெற்று கொண்டிருப்பதற்கு இதைவிட வேறு என்ன சாட்சியாக நாம் சொல்ல முடியும்? சரி, இதுவரை இந்த கல் குவாரிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்க மேலூர் பகுதியில் அரசாங்கம் உள்ள நுழைஞ்சு பாதுகாப்பதற்கான அந்த பாறைகளை பாதுகா எல்லாம் வெள்ளை வெண்மை நிற பாறை தெரியுமா அது உங்களுக்கு? கிரானைட்டில் வந்து வெள்ளை கல்லாக இருக்கும்ல, அந்த பாறை நிறந்த கற்கள் அதெல்லாம். ஏன்னா சில இடங்களில் வந்து பாறையினுடைய தன்மைகள் மாறும். நீங்கள் அந்த கிரானைட்டு கடைக்கு போனீங்கன்னா பல்வேறு வண்ணங்களில் அந்த பாறைகள் இருக்கும். அது இயற்கையாகவே உருவாகிற. மதுரை பகுதிகளில் போனால் வெள்ளை நிற கற்கள் தான். நீங்கள் இங்கேருந்து பெங்களூரை தாண்டி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சிவப்பு நிறத்தில் புள்ளி புள்ளியாக இருக்கிற பாறைகள் கிடைக்கும். அதே மாதிரி வீரப்பனார் வாழ்ந்த பகுதிகளுக்கு நீங்கள் போனீங்கன்னா கருப்பு நிறத்தில் புள்ளி புள்ளியாக இருக்கிற பாறைகள். இப்படி தன்மைகள் வேறு வேறாக மாறுபடுகிறது. அப்போ வெள்ளை நிற பாறைகளை உடைத்து பலாயிரம் கோடிகளை பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்திருக்கிற பிஆர்பி நிறுவனத்தில் இதுவரை யாராவது கைது பண்ணியிருக்கா? ஏன் கைது பண்ணலை? அரசுக்கு இழப்பீடு மட்டுமல்ல, புராதன சின்னங்களை இடித்த வழக்கு யாராவது போட்டிருக்காங்களா? அத்துமீறிய வழக்கு, இவ்வளவு பெரிய மலைகளை எப்படி வெட்டினீர்கள், யாரை கேட்டு வெட்டினீர்கள்? நீ பார்த்துக்கிற போயிருக்கிறீங்களா? மதுரை மேலூர் போயிருக்கிறீங்களா?
அந்த பக்கம் போயிருக்கேன்.
திருப்பத்தூர்லேருந்து மதுரை மேலூர் வர, மேலூர்லேருந்து மதுரை வர போங்க. பாறைகளை பல நூறு பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இந்த மண்ணின் புனிதங்களை வெட்டி கேக் மாதிரி அடுக்கி வச்சிருக்கான். ஒரு நிறுவனம் என்றால் அந்த நிறுவனத்திற்கு பாதுகாப்பு கொடுப்பது யார்? வைகுண்டராஜனுடைய நிறுவனத்திற்கு பாதுகாப்பு கொடுப்பது யார்? மணல் கொள்ளை மாபியாக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது யார்? இந்த இந்த மூணு பேரும் தமிழ்நாட்டை கூறு போட்டு பிரித்து பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் தேர்தலின் போது செலவுகளுக்காகவே இவர்களிடம் கையேந்துகிற அவலச்சூழல். இன்னைக்கு மணல் கொள்ளை மாபியாவுடைய ராமச்சந்திரனுடைய இல்ல திருமண விழாவிற்கு எல்லா எதிர்கட்சி ஆளுங்கட்சி அத்தனை பேரும் போய் சாப்பிட்றான் அப்படின்னா என்ன சொல்லுங்க? உதிரி கட்சிகளும் கூட அங்கே உட்கார்ந்துருக்கிறது அப்படின்னா என்ன? எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் போகலை, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அந்த நிகழ்வுக்கு போகலை, மற்ற எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ உங்களுடைய சித்தாந்தம் என்ன? இவர்கள் மூன்று பேருக்கு பின்னால் பல கொலைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை தோண்டி எடுக்க வேண்டும் என்றால் உண்மையான நிர்வாக ஆட்சி தமிழ்நாட்டில் நிலை பெற வேண்டும், நேர்மையான ஆட்சி வர வேண்டும். இப்போ நேர்மையான ஆட்சி எப்பொழுது வரும்? சகாயம் போன்றவர்கள் அரசியல் தளத்திற்கு வருகிற போது அது நடக்கும். இன்றைக்கு நேர்மையாக இந்த ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று போராடுகிற விஜய் அவர்கள் களத்திற்கு வந்தால் இதெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நேர்மையானவரை எங்கள் பக்கம் வாருங்கள் என்று கூப்பிடுகிற அளவிற்கு சகாயத்தை இதுவரை யாராவது கூப்பிட்டுருக்காங்களா? எங்கள் கட்சிக்கு வாங்கன்னு யாராவது ஒரு ஆளை சொல்லுங்கள். விஜய் கூப்பிட வேண்டிய தேவை என்ன இருக்குது? எங்களிடத்தில் நேர்மை இருக்கிறது, நேர்மையான அதிகாரியாக இருக்கிற நீங்கள் இங்கே வாருங்கள், நாம் தூய்மையான ஆட்சியை இந்த மக்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லுகிற இடத்தில் ஒரு கட்சி வந்திருக்கிறது என்றால் மக்கள் தான் சிந்திக்கணும். ஆக சகாயம் போன்றவர்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். சகாயம் போன்றவர்கள் இந்த மண்ணிற்கு தேவைப்படுகிற மனித புனிதர்கள். பல மலைகளும் பல பாறைகளும் பல மணல்களும் திருட்டு போவதை தடுப்பதற்கான ஒரு அரசியல் சூழல் உருவாக வேண்டுமானால் இந்த இரண்டு திராவிட இயக்கங்களையும் இந்த மண்ணிலிருந்து ஒழித்து கட்டாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய திட்டம்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.